Hi hello மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் சங்கீதா பேசுகிறேன். வாங்க வீடியோ உள்ள போகலாம். இன்றைக்கி ஃபுல்லாக கழனி தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த கழனி தான். இந்த ஃபுல்லாக இடம்லாம் பெருகணும். இதுதான் கிணறு, வடி கிணறு. தண்ணி கொஞ்சம்தான் இருக்குது கிணத்துல. வாங்க கிணத்த ஒட்டி போகிற கிணறுனால நம்மளுக்கு பயந்தான். ஓரமாக போய் பார்க்கலாம் இருங்க. கால் வலி இருக்குது, தீ காயத்தோடு தான் வந்திருக்கு இன்றைக்கி வலியோட தான். கிணத்துல தெரியுதுங்களா, டொங்குன்னு கிடக்குது பாருங்க. அந்த தண்ணி இருக்கிற தண்ணி தான் நாற்றுக்கு இப்போ பாய வைக்கணும். மாட்டுக்கு தண்ணி காய வைக்கிற வேலை இருக்குதுங்க. தண்ணி காட்டிட்டு மாடு அங்கே இருக்க மாட்டுக்கு வேறு காட்டணுங்க. பாருங்க, வைக்கல எந்த தூண்டலுமே நான் வாரவே இல்லை. எல்லாம் மழையான மழை பேஞ்சு மக்கியே போச்சு. சுற்றி இருக்கிற அறுப்பானதெல்லாம் நம்ம இடம்தான். குத்தகைக்கு தாங்க வச்சுருக்கேன், நம்ம சொந்த கழனிலாம் இல்லைங்க. பாருங்க, வைக்கலாம் முன்கூட்டியே நல்லாவே இல்லை. ஆண்டவன் புண்ணியத்தில் வாங்கி போட்டு வச்சுருந்தேன், அதுதான் எங்களுக்கு கை கொடுக்குது. பப்பாளி பழம்லாம் எதுவும் இப்போதைக்கு காய்க்கலை. மாம்பழம்லாம் காய்ச்சி முச்சிச்சுங்க. இது நாகப்பழம் மரம் பாருங்க. இது இன்னொரு கழனியில் இருக்கிற மரம். அதிகபட்சமாக நாங்கள் மேல் தூண்டில் இருக்கிற பழத்தை தான் உழுக்குவோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பழம் செதறி கிடக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக நல்லாவே இருக்கும், எல்லா பழமும் நல்லாவே இருக்கும். தாட்டில் பாருங்கள், நிறைய விழுந்து கிடக்கும். ஸ்கூல் பிள்ளைங்க போகிற வர பிள்ளைங்களுக்காக தாட்டு போட்டு வச்சுருக்கோம். மரத்து மேலே ஏறி விழக்கூடாது இல்லைங்களா. அங்கே ரெண்டு மாடு இருக்குது பாருங்கள். சூதா மாடு இருக்குது, புள்ள பெத்தவ கருப்பு மாடு வேறு ஏதோ இருக்குது. அதோ ரெண்டு மாடு இருக்குது. தண்ணி காட்டணும். கன்னிக்குட்டி அதோ இருக்குது. எல்லாரையும் அழைச்சின்னு வந்து சேடாது இருக்குது பாருங்கள். சேடையில் தாங்க காட்டணும் தண்ணி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பழம் எவ்வளோ கீழே கொட்டி கிடக்குது. நல்லா திச்சு பார்த்தா நானும் ஒரு பழம் சாப்பிட்டுன்னு இருக்கேன். நிறைய பழம் கீழே விழுந்துருக்கு பாருங்க. கால் நடக்கும் போதே எனக்கு உடம்புலாம் கூசுது. நம்ம சாப்பிட்ற பழமாச்சே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறமா உங்களுக்கு நாற்று எப்படி இருக்குது, தண்ணி பாயறதெல்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. விவசாய மக்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கு ஷேரும் தாங்க எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ எனக்கு அடுத்தடுத்து போடணுன்னு எனக்கு விருப்பம் வரும். நான் இப்போ கருப்பு மாட்டாண்ட தாங்க போகிறேன், சுதா மாட்டாண்ட தண்ணி காட்டுறதுக்கு. இதுதான் அங்கே வரப்பு, இதுதான் தாள் கைனின்னுவோம்.
எனக்கு கழனிலாம் ரொம்ப பழக்கம் இல்லைங்க. இந்த வரப்பில் நடந்தும் எனக்கு பழக்கம்லாம் ரொம்ப கிடையாது. இன்னமும் விழுந்து எழுந்து தான் போகுவேன். இங்கே பாருங்க, கண்ணுக்குட்டி படுத்து ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்கிறது. இன்னொரு பசுமாடு, இதுவும் இந்த ஒரு பசுமாடு. எல்லாருமே தண்ணிக்காக வெயிட்டிங்கு. கன்றுக்குட்டிங்க தண்ணிக்காக வெயிட்டிங்கு. எல்லாருக்கும் தண்ணி காமிச்சிட்டு வந்து உங்களுக்கு ஈவினிங் இன்னொரு வீடியோ நான் அப்லோட் பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். உங்கள் சங்கீதா.